Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றிய இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் ஸ்டாஃப் நர்ஸ் அந்த பதவிக்கு தான் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக 112 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்ற அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், காஞ்சிபுரம் மாவட்டம். ஸோ இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஸ்டாஃப் நர்ஸ் இந்த பதவிக்கு தான் நமக்கு வந்து இப்போ வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக வந்து 112 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. கன்சாலிடேட் பே பர் மந்த்து 18,000. ஸோ உங்களுக்கு 18,000 ரூபாய் மாத சம்பளமாக வழங்கப்படும். ஸோ இதில் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, உங்களுக்கு அதிகமாக இருக்கோ அல்லது குறையிருக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு கல்வி தகுதி DGNM அல்லது BSc nursing qualification from institution recognised by Indian Nursing Council. So Indian Nursing கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் நீங்கள் DGNM அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, உங்களுக்கு ஒரே நேரத்தில் வந்து 112 நர்சிங் பணி அப்படின்றது உண்மையிலே ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 22/7/2025 அன்று மாலை 5:45 மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ஸ்டாஃப் நர்ஸ் பதவி வந்து அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனை காரப்பேட்டைக்கு ஒப்படைக்கப்பட்ட செவிலியர் ஸ்டாஃப் நர்ஸ் பணியிடத்தினை மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலம் தற்காலிக பணியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்கிறாங்க. ஸோ வந்து அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனைக்கு தான் இந்த ஸ்டாஃப் நர்ஸ் அந்த பதவிக்கு வந்து இப்போ வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, நிபந்தனைகள் பார்க்கலாம். இந்த பதவி வந்து தற்காலிகமானது, 11 மாத ஒப்பந்த அடிப்படையிலானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேருவதற்கு மேற்கண்ட நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் ஒன்று நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த வேலைக்கு விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, 42A, railway road, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம் 631501. ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து விண்ணப்பங்களை கடைசி தேதிக்கு முன்னாடி அனுப்பணும். ஸோ இதில் ஒரு சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க, என்னன்றதை பார்க்கலாம். விண்ணப்ப படிவங்களை நிர்வாகச் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், காஞ்சிபுரம் அலுவலகத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளவும். பின்னர் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து இவ்விண்ணப்பத்துடன் பணியிடங்களுக்குரிய அனைத்து சான்றிதழ் நகல்களை சுய சான்றொப்பமிட்டு சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு அந்த விண்ணப்பங்களை வந்து அவங்க கொடுத்துருக்க முகவரியில் போய்ட்டு நேரில் இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்பத்தில் இந்த பணியிடங்களுக்கு தேவையான அனைத்து சான்றிதழ் நகல், அதாவது ஜெராக்ஸை வந்து நீங்களே சுய சான்றொப்பம் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி அப்ளிகேஷன்ஸை சமர்ப்பிக்கணும். அல்லது விண்ணப்ப படிவத்தை வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலிருந்தும் நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ஓகே, விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. ஸோ நீங்கள் வந்து நேரில் கொடுக்கலாம் அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவும் அனுப்பி வைக்கலாம். ஸோ காஞ்சிபுரம் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்டாஃப் நர்ஸ் பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க நீங்கள் அதில் போய் பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷனே ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.